அண்ணாமலை பற்றவைத்த பட்டாசு, வெளியான TOP சம்பவம், கதறும் கூட்டணி! இப்போ தெரிகிறதா ரிசல்ட்? சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் என்ற வார்த்தை இல்லை என அரசியல் காரணங்களுக்காக திமுக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதேபோல் வேறு ஒரு தேதிகளில் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. என்ன இது கூட்டணி தர்மம், கொள்கையால் இணைந்த நாங்கள் என்று பெருமிதத்துடன் பேசும் திமுக கூட்டணி கட்சிகள் வெவ்வேறு தேதிகளில் போராட்டம் நடத்துகிறார்களே, ஏன் அவர்களால் ஒன்றாக இணைந்து போராட்டம் நடத்த முடியாதா என அப்போதே கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் சுதந்திர தினத்தன்று ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என திமுக கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் அறிவித்தன. திமுக சார்பாக ஆர் எஸ் பாரதியும் நாங்கள் தேநீர் விருந்தில் பங்கேற்க மாட்டோம் என சொல்லப்பட்டது. ஆனால் நடந்தது என்னமோ வேறு. கடைசி நேரத்தில் திமுக கலந்து கொள்ளும் என அறிவித்து அனைவரும் கலந்து கொண்டனர். இதை வைத்து திமுக கூட்டணி கட்சிகள் ஒப்பாரி வைத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஆளுநர் தேநீர் விருந்து அளிப்பதற்கு முதல் நாள்தான் திராவிட சித்தாந்தம் நாட்டை துண்டாட விரும்புகிறது, மதசார்பற்ற நாடாக இந்தியாவை அது கருதியது கிடையாது என்று தனது திராவிட சித்தாந்த எதிர்ப்பை மீண்டும் அடிக்கோடிட்டு பேசினார். அப்படியிருந்தும் ஏன் திமுக முழு மனதோடு குதூகலமாய் அந்த விருந்தில் பங்கேற்றனர்? அது மட்டுமல்லாமல் எப்போதுமே அதிமுக பாஜக இடையே கள்ள உறவு இருக்கிறது, திமுகவினர் வாய்க்கிழிய பேசுவார்கள். ஆனால் அந்த விருந்தில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கவில்லை. அதற்கு மாறாக மாஜி அமைச்சரை அனுப்பி வைத்திருந்தார். பாஜக ஆளுநர் தரப்பில் திமுக சமரசம் ஆகிவிட்டது போல் தெரிகிறது என கொள்கை ரீதியாக பேசுவது போல் பேசி அதிமுக கூட்டணிக்கு அச்சாரம் போடத் தொடங்கியுள்ளது திமுக கூட்டணி கட்சிகள். மேலும் கூட்டணி கட்சிகளின் சுயமரியாதையை திமுக சீண்டிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது கலைஞர் நூறு நாணயம் வெளியீட்டு விழா அழைப்பிதழை திமுக சார்பாக இரண்டாம் கட்ட தலைவர்கள்தான் கூட்டணி கட்சி தலைவர்களிடம் அளித்தனர். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை நேரடியாக அலுவலகத்திற்கு சென்று பூச்சிமுருகன் பத்திரிகை கொடுத்தாலும் முதல்வர் தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்கு போன் செய்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இதை அண்ணாமலையே பத்திரிகையாளர் சந்திப்பில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொலைபேசி மூலமாக என்னை அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்துள்ளார். அந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருகிறார். எங்களை பொறுத்தவரை இதை நாங்கள் அரசியலாக பார்க்கப் போவது கிடையாது. பாஜக இந்த நிகழ்வில் பங்கேற்கும் என சொல்லியிருந்தார். இதை கண்ட திமுக கூட்டணி கட்சிகள் இது எந்த விதத்தில் நியாயம்? இவ்வளவு ஆண்டுகள் நாங்கள் அரசியல் செய்து வருகிறோம், உங்களது வெற்றிக்கும் நாங்களும் பல விதத்தில் காரணம். அப்படி இருக்கும் பொழுது அரசியலுக்குள் நுழைந்து ஐந்து வருடங்கள் கூட ஆகாத அண்ணாமலைக்கு போய் இவ்வளவு மரியாதை தருகிறீர்களே என கொதித்து வெம்பி திமுக கூட்டணி கட்சிகளின் வண்டியை எம்ஜிஆர் மாளிகைக்கு திருப்பலாமா என்று யோசித்து வருகின்றனர் என தகவல் பேசப்பட்டு வருகின்றது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.